கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆண்டவர் செய்கிறார். முந்தின பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான், ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன், அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார், எளியவர்களை உயரத்தில் வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார், துக்கிக்கிறவர்களை அவர் உயர்த்துகிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரனே சகோதரியே, யோபுவினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சில காரியங்களை அனுமதித்திருந்தார். ஆனால் யோபு கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தபடியினாலே ஆண்டவர் அவனை இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே நிரப்பினார். விசுவாச வாழ்க்கையிலே நீ துக்கத்தோடு கூட காணப்படலாம். எனக்கு எப்பொழுது மேன்மை வரும் என்று சொல்லி நீ காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, சத்துருவுக்கு முன்பதாக நீ தாழ்த்தி போட்ட ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை உயர்த்துகிறார். இயேசு கிறிஸ்து உன்னை உயர்த்துகிறார். எப்பொழுதென்றால் நீ அவரை தேடுகின்ற பொழுது, அவரிடத்திலே நீ ஜெபிக்கின்ற பொழுது, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். சரீரத்திலே நீ பலவீனத்தோடு கூட காணப்படலாம். பல நாட்களாக மாதங்களாக போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்கிறார், அவர் உனக்கு அதிசயங்களை செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரையே நோக்கி பார். அவர் உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய துவக்கத்தை, ஒரு புதிய ஆரம்பத்தை அவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நீ துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தராகிய ஆண்டவரை மாத்திரம் நாம் நோக்கி பார்ப்போம். அவர் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கு மேலான நன்மைகள், நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குமான அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்து உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம்.
நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை நீர் செய்கிறீர். யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்குள்ளே கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்வீராக. துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். பலவீனங்களை நீர் நீக்கி போட்டு புது பலத்தை கொடுப்பீராக. வேதனை நீங்கி சுகமாயிரு என்ற வார்த்தை இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரை தொடட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.